ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்னைக்கான முதல் ப்ரமோ ரிலீஸ் ஆகி முதல் ப்ரமோவில் வந்து நம்ம அண்ணன் வந்து எனக்கு தெரிஞ்ச ராஜாங்கம் டாஸ்க் பண்ணாங்களே, எல்லாருமே கிளி கிளின்னு கிழிக்க போகிறாரு. ஸோ அது வந்து உறுதியாக தெரியுது. ஏன்னா வந்து அவங்க வந்து கேமை வந்து கரெக்டாகவே ப்ளே பண்ணலை. ஸோ இவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, ஒரு நடிப்பு ராஜா ஒரு கானா ராஜாங்கம் மாதிரி வச்சுருந்தாங்க. பட் வந்து இது ப்ராப்பராகவே பண்ணலை, கிளம்ஸியாக இருந்துச்சு. இவங்களுக்கு கொடுத்த ரோலே வந்து யாருமே வந்து ரியாலிட்டிக்காக பண்ண மாதிரி தெரில. ஸோ ஒரு ஒருத்தங்க வந்து ஒரு ஒரு ஷோ பண்ணுற மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பற்றி வந்து இன்றைக்கி வந்து வச்சு கிழி கிழி கிழிக்க போகிறாரு. ஸோ இதில் யார் யாரெல்லாம் மாட்ட போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கணும். முக்கியமான சில நபர்கள்லாம் மாட்டுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் மக்களே. ஸோ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி புரியும் மக்களே. ஸோ நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்குமே நம்ம வீடியோ பல பேர் போய் சேரும். அதை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். ஸோ என்ன சொல்கிறாருன்னா வந்து ஒன்றாம் கிளாஸ் புக் எடுத்து பார்த்தா கூட வந்து ராஜாங்கம் டாஸ்க்னா எப்படி இருக்கும். ஸோ ராஜாக்கள் என்ன பண்ணுவாங்க, ராஜா உள்ளே இருக்கிறவங்க அமைச்சர்கள், ராணிகள் மற்றும் வந்து அவங்க கூட வேலை செய்கிறோம், இந்த மாதிரி நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்றது தெரியும். பட் இவங்களுக்கு அது கூட தெரியல, மக்கு மரமாண்டேங்க அப்படின்ற மாதிரி வந்து ஸ்டார்டிங்கில் அண்ணன் வந்து கிளியராக சொல்லிட்டாரு. ஏன்னா வந்து யாருக்குமே வந்து ரியலான கேரக்டருக்குள்ளே போகல, ஓகேங்களா? ரியலான கேரக்டருக்குள்ளே போயிட்டு என்ன பண்ணுன்றது வந்து தெரியல நம்ம மக்களுக்கு. ஸோ அந்தளவுக்கு வந்து தெளிவான மக்களாக இருக்காங்க. ஒரு வீடை வந்து அரண்மனை மாதிரி கட்டி கொடுத்துருக்காங்க. அரண்மனை மாதிரி கொடுத்தா இவங்களுக்கு வந்து அந்த கேமே விளையாட தெரில, ஓகேங்களா? கேமே விளையாட தெரியாமல் வேஸ்ட்டாக கேவலமாக இருக்காங்கன்றது கிளியராக தெரியுது மக்களே. பயங்கரமாக வச்சு செய்ய போகிறேன்னு நினைக்கிறேன், அது மட்டும் உறுதி. ஏன்னா வந்து யாருமே ப்ராப்பராக ஃபஸ்ட் டே வந்து ஒரு வேளை தெரியலன்ற மாதிரி இருந்துச்சு. என் தர்பூசணி ராஜ்யம் மற்றும் வந்து கானா ராஜ்யம் ராஜாங்கம் இவங்க ரெண்டு பேருமே வந்து கரெக்டாக பண்ணல. கானா வினோத் அவர்கள் அள்ளி தள்ளுறப்பல ஜாலியாக விளாண்டுக்காரு. இந்த பக்கம் தர்பூசணி ராஜ்யம், தர்பூசணி ஒன்றும் தெரில, அங்கே பப்பு வேகலைன்னு தான் சொல்ல முடியும். அந்த மாதிரி பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் அண்ணன் என்ன சொல்ல, வீடு ஃபுல்லாக குப்பையாக இருக்குன்றாரு. வீடு ஃபுல்லாக குப்பையாக, ஆனால் இருக்கிற வந்து 16 17 கண்டஸ்டன்ஸ் இருக்குங்களே, இவங்க எல்லாருமே குப்பைன்னு சொல்கிறார் ஓப்பனாக. இந்த அளவுக்கு வந்து இந்த கண்டஸ்டன்ஸுக்கு வந்து இதுக்கு மேலே என்ன வார்த்தை சொல்கிறதுன்னு தெரியல. அவர் வந்து ரொம்ப டீசெண்டான ஒரு வார்த்தை எடுத்து சொல்லியிருக்காரு. ஸோ வீடு ஃபுல்லாகவே குப்பையாக இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து வீடு ஃபுல்லாக குப்பையாக இருக்குது, வீட்டுக்குள்ளே குப்பையை வந்து தேடுறாருல Sabari. Sabari வந்து அந்த வீட்டு தலையாக இருக்கார், ஓகேங்களா? அந்த தலையாக இருந்தாலும் ப்ரஷ்ஷு மேட்ரு இருக்குல்ல, ப்ரஷ்ஷு வந்து யாரோ வந்து அந்த டாய்லெட்டில் வந்து இது போடுறது இருக்குல்ல, ஃப்ளஷ் பண்ணுற இடத்துல போட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி வந்து Sabari வந்து கிட்டத்தட்ட 2 நாளாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ இந்த யார் போட்டது யார் போட்டதுன்னு சொல்லி சுற்றிட்டு இருக்காரு. என்ன சொல்கிறாருன்னா, வீட்டுக்குள்ளே எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. நான் கூட வீடியோ பார்க்கும்போது வந்து எனக்கு தோணுச்சு, வீட்டில் வந்து எவ்வளோ பிரச்சனை இருக்குது, அட்ரஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் கேட்க வேண்டியது இருக்குது. Sabari அதெல்லாம் கேட்காம நான் ஒரு வீட்டை தலையாக இருக்கேன், என்கிட்ட வந்து ஒரு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, இதை நான் எப்படியாவது முடிக்கணும்னு சொல்லி சுற்றிட்டு இருக்காரு. இந்த ப்ரஷ்ஷை வந்து வெளியில் இருந்திருந்தால் கண்டுபிடிச்சிருக்கலாம் யார் போட்டாங்கன்ட்டு, ஓகேங்களா? ஸோ வெளியிலனா கேமரா முன்னாடி போட்டால் பரவாயில்ல, ரெஸ்ட் ரூமில் போயிட்டு யார் போட்டாங்கன்னு சொல்லி எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அது வந்து Sabari வந்து இது ஒரு பெரிய விஷயமா எடுத்து பண்ணுறது வந்து உண்மையாலே வந்து ஒரு வேஸ்ட்டான ஒரு விஷயந்தான்.
ஓகேங்களா? ஸோ அவர் அட்ரஸ் பண்ணுற எல்லா விஷயத்தையும் அட்ரஸ் பண்ண தப்புன்னு சொல்ல, பட் வந்து நான் என்ன சொல்கிறேன், நான் ஒரு வீட்டு தலையாக இருக்கேன், ஒரு 10 மினிட்ஸ் எனக்கு வந்துடுறேன், ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்துடுறேன், இப்படி சொல்லிட்டு போயிடலாம். ஏன்னா வந்து அது அவ்வளோ பெரிய விஷயமே கிடையாது. இப்போ அந்த ப்ரெஷ்ஷை வந்து வேணும்னு யாரோ போட்டிருப்பாங்க, அந்த ப்ரெஷ்ஷை வந்து சாண்ட்ரா ப்ரெஷ்ஷுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து திவ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, திவ்யா ஒரு பக்கம் வந்து அவங்க போட்டிருக்கலாம், எனக்கு தெரிஞ்சு திவ்யாவும் போட்டிருக்கலாம், சாண்ட்ரா வந்து கேம் விளையாடுறதுக்காக சாண்ட்ராவும் போட்டிருக்கலாம். இவங்க ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் தான் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு விஷயத்த வந்து Sabari வந்து ஒரு பெரிய விஷயமா வச்சு சுற்றிட்டு இருக்காரு. அதே இதில் இருக்க கண்டஸ்டன்ஸு இப்போ வரைக்குமே லைவ்ல வந்து அதை பற்றி பேசிட்டு இருக்காங்க. அது ஒரு ப்ரெஷ் மேட்ரு வந்து ஏன் இவ்வளோ பெருசாக ஒன்று அமித்தை போய் கேட்குறாங்க. அமித் கிட்ட கேட்கும்போது அவர் ஃபஸ்ட்டு டே வந்து பிளாக் கலர் சொன்னார். அதுக்கப்புறம் செகண்ட் டைம் போய் கேட்கும்போது அது வந்து எந்த கலர்னே தெரிலன்னு சொல்கிறாரு. இப்போ உங்களுக்கு ப்ரெஷ்ஷு பிரச்சனை எல்லாம் ப்ரெஷ்ஷு கேட்டால் வாங்கி கொடுக்க போகிறாங்க. இந்த ப்ரெஷ்ஷு மேட்ரு வந்து 3 நாளாக பேசியிருக்காங்க மக்களே. ஸோ இது எப்படி இருக்குது தெரியுமா? லாஸ்ட் சீசனில் வந்து முத்தும் ஆனந்த் எல்லாம் ஹூக் மேட்ரு கேட்டாங்களா, ஒரு ஹூக் ஸ்டெப் போட்டு உள்ளே வரணும்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சின்ன டாஸ்க்கு. ஸோ கிச்சன் உள்ளே வரதுக்கோ இல்லை இந்த பாட்டை தாண்டி வரதுக்கோ ஒரு ஹூக் ஸ்டெப் போட்டு உள்ளே வரணும்னு சொல்லியிருந்தா இது ஒரு 3 நாளாக பேசினாங்க. அந்த மாதிரி அதுவும் வேஸ்ட்டு தான் எனக்கு கேட்டீங்கன்னா, அதுக்கும் வேஸ்ட்டு தான், இதுவும் வேஸ்ட்டு தான். இதுக்கு வந்து 3 நாளாக பேச வேண்டிய அவசியமே கிடையாது. இவங்களுக்கு வந்து அது தெரியாமல் கிடையாது. ஸோ இது வந்து யாரோ பிளான் பண்ணி தான் ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. இதை வந்து எப்படியாவது வந்து நம்ம கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னு சொல்லி பேசுகிறாங்களா, இல்லை டைம் வேஸ்ட் பண்ணி பேசுகிறாங்களா தெரியல. இந்த ஒரு மேட்டர் வந்து பேசுறது வந்து நம்மளுக்கே எரிச்சலாக இருக்குது. அண்ணன் சேதனுக்கு பயம் எரிச்சலாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த கையில் ஒரு இது வச்சுருக்காருங்க. ஸோ ரெட் கார்டு மாதிரி இருக்குது. பட் ரெட் கார்டை இருந்து வாய்ப்புகள் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெட் கார்டுனா வந்து ரொம்ப அசால்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. ஒருவேளை அந்த செங்கல் டாஸ்க் இருந்துச்சுல்ல நேற்று நம்ம ஆரோரா மேட்ரு ஒன்று ஆயிடுச்சுல்ல, ஸோ இப்படி வச்சிட்டாங்க இப்படி வச்சிட்டாங்கன்னு சொல்லி குறியீடு மாதிரி வச்சிட்டாங்கன்னு சொல்லியிருந்தாங்களே, ஒருவேளை அண்ணன் அதை கூட எடுத்து அட்ரஸ் பண்ணலாம். ஏன்னா வந்து அது ஒரு பெரிய மேட்ரு ஆக்கிட்டாங்க சார். நம்ம விஜய் பார்வதி இருக்காங்களா, அது ஒரு சின்ன மேட்ரு எனக்கு தெரிஞ்சு. ஸோ இது வந்து இவங்க பார்த்து நான் பார்த்தேன் என்னோட பார்வைக்கு எப்படி இருக்குமான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு வேளை வந்து அந்த டாப்பிக்கை கூட எடுத்துகிட்டு வரலாம். ஏன்னா இது வந்து அவ்வளோ பெரிய விஷயம் ஆக்கிட்டாங்க. அவங்க வந்து கேமில் பண்ணியிருப்பாங்க. ஒரு வேளை நம்ம பார்க்கும்போது ரெண்டு இது இருந்தாலும் அப்படி பண்ணியிருப்பாங்க. பட் இது ஒரு பெரிய விஷயமா கொண்டு வந்துடும் விஜய் பார்வதி. ஸோ இதை பற்றி பேச வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ மக்களை உங்களோட கருத்துக்கள் என்னன்னு மறக்காமல் பதிவு பண்ண வார்த்தையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.